மீனா வந்து இன்னைக்கு என்னை லீவ் போட வச்சிருச்சு. காரணம்
ஃபுல் யானை தங்கி இருக்கு, யானை குடிலுன்னு சொல்லலாம்.
துவைச்சு பார்க்கலாம், போயிட்டு வந்தே பார்க்கலாம்.
மழை வர்றதுக்கெல்லாம் நான் என்னங்க பண்ண முடியும்? மழை பிச்சு வாங்குது, பயங்கரமா.
யானையை பார்க்க போறியா?
ஆனந்த் அங்கிட்டு பின்னாடி
இங்கே இதுக்குள்ளே தான் இருக்குது.
வந்துரும்.
உருண்டுகிட்டே இருந்துச்சு. Hi friends, welcome back to our Rithu vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, இந்த vlog வந்து நான் டியூஸ்டே அதுமா எடுத்திருந்தாங்க. இந்த டே எனக்கு எப்படி போயிருக்கு அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்க. வாங்க vlog-ஐ கண்டினியூ பண்ணுவோம்.
மீனா வந்து இன்னைக்கு என்னை லீவ் போட வச்சிருச்சு. காரணம் இன்னைக்கு மலைக்கிட்ட வந்து கோயிலில் வந்து கெடா வெட்டு விசேஷம் இருக்குது. அந்த விசேஷத்துக்கு போகிறதுக்காண்டி மீனா வந்து என்னை லீவ் போட வச்சிருச்சு. வாங்க, எங்கே போகிறோம் எப்படி போகிறோன்றதெல்லாம் சொல்கிறேன், வீடியோலேயே சொல்கிறேன். இப்போ அண்ணன்ட்ட சொல்லு, எங்கே போகிறோன்னு சொல்லு அண்ணன்ட்ட.
இன்னைக்கு ஒன் டே மட்டும்தான் இந்த காய் போட்டுட்டு
ஏய், இது போல் சொல்கிறத கீழே என்னென்ன எங்கே போகிறோம் பாப்பா?
யானை மலைக்கு எதுக்கு போகிற நீ? ஏய் நடந்த ஸ்கூலுக்கு லேட் ஆயிடுச்சு,
ஆனைமலைக்கு போகிறோமே, நாங்கள் எல்லாம் ஆனைமலைக்கு போகிறோமே.
போங்க. பொய் சொல்றாங்க தங்க, உன்னை விட்டுட்டு போவாங்களா? போங்க, ஆனை மிதிக்கிட்டு உங்களை அப்படின்னு சொல்லு.
அப்பாவை அம்மா லீவ் போட வச்சிருச்சு.
மணி தேவையில்லாத வேலையை ரொம்ப பாக்குறீங்க. ஆனா உங்களால எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு பண்றீங்கப்பா. இங்க பாரு, இங்க பாரு. அப்புறம் இப்பெல்லாம் பாரு,
என்ன சாப்பாடு?
அவரைக்காய் பொரியல் ரித்தின்னு கொடுத்து விட, மீன் குழம்பு இருக்கு,
ம், மீன் குழம்பு இருக்குது. அப்புறம் கோயிலுக்கு போகிறதா கேட்டால் குளிச்சுட்டு போயிடுன்ற.
அவரைக்காய் சாப்பிட்டு தலைக்கு குளிச்சுட்டு கோயிலுக்கு போகலாம்.
நான் அந்த கோயிலுக்கு நான் இங்கே நம்ம
நான் போனதே இல்லை. அந்த கோயில் பக்கத்துல தான் அம்மா அங்கே தோட்டம் இருந்துச்சுங்க. அந்த தோட்டம்
இல்லை இந்த கோயில் ஃபஸ்ட்டு எங்கே இருக்குன்னா நம்ம ஊருக்கு நம்
ஊருக்குள்ளேயே கொஞ்சம் மலை அடிவாரம், அங்கதான் ஃபுல் யானை தங்கி இருக்கு, யானை குடிலுன்னு சொல்லலாம்.
யானை இருக்கிற இடம். அந்த இடத்துல தான் நீ கெடா வெட்டுறாங்க.
அந்த கோயிலுக்கு கொஞ்சம் தள்ளி தான் எங்கள் அம்மா அங்கே தோட்டம் மாமா. நான் இது வரைக்கும் அவங்க தோட்டத்தை பார்த்ததே இல்லை. இன்னைக்குதான் ஃபர்ஸ்ட் டைம் நானும் அந்த தோட்டத்தை பார்த்துட்டு கோயில் யானை இதெல்லாமே பார்த்துட்டு வரலாம்.
தோட்டம்லாம் நான் பார்த்துருக்கேன். ஆனால் எனக்கு இந்த கோயில் எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியாது. நான் இது வரைக்கும் அந்த கோயில் விசேஷத்துக்கு நான் போனதில்லை. பார்ப்போம் இன்னைக்கு எப்படி
வித்துட்டோம், நாங்கள் தோட்டத்தை வித்தாச்சு. போயிட்டு தான் வரணும்.
பார்ப்போம், இன்னைக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரொம்ப அட்வென்ச்சர்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
எங்கள் அம்மாவுக்கு ஆசை வரணும்னு, பட் நடக்காது.
பார்ப்போம்.
ஆமாம், போகிறவங்க பாருங்க, இலை போட்டெல்லாம் யாரும் சாப்பிடல, பிளேட்டு பாக்கு தட்டை கொடுக்குறாங்க. மீறி யானை சவுண்டு கேட்டுச்சுன்னா தட்டை போட்டு குடுன்னு ஓடி வர்றதுக்காண்டி.
ஸோ நம்ம கேஷ் ஆன் டெலிவரி இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சும்மா கேட்குறோம் உங்களுக்காண்டி.
எல்லாத்துக்கும் பண்ணுறதில்ல, யாராவது எனக்கு கேஷ் ஆன் டெலிவரி தான் வேணும் அப்படின்னாங்கன்னா கேஷ் ஆன் டெலிவரி பண்ணித்தரோம்.
ரொம்ப ரேர் கேஸாக கேட்குறீங்க.
நான் அஃபிஷியலாக நம்ம மகிழினி கிட்ஸ் லான்ச் பண்ணல கேஷ் ஆன் டெலிவரியை. சரி, யூடியூப்பில் சொல்லலாம் அப்படின்றதுக்காண்டி. ஸோ யாராவது கேஷ் ஆன் டெலிவரி வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா கேஷ் ஆன் டெலிவரி பண்ணிக்கலாம். ஆனால் அட்வான்ஸாக வந்து ஒரு 100 ருபீஸ் மட்டும் பே பண்ணுற மாதிரி வரும். ஏன்னா ஆர்டர் புக்கிங்காண்டி. ஏன்னா சிலர் வந்து கொரியர் போயிடுது, அங்கே போனதுக்கப்புறம் எனக்கு வேணாம் அப்படின்றாங்க.
வேணும்னு சொல்லிட்டு வாங்காம விட்டீங்க அப்படின்னா
அப்போ அதனால் கொரியர் சார்ஜ் வந்து
அப் அண்ட் டவுன் வந்து நம்ம பே பண்ணுற மாதிரி.
அதே மாதிரி சிஓடினா எக்ஸ்ட்ரா வந்து ஒரு 80 ரூபா வரும். ஏன்னா நம்ம இங்கேருந்து போகிற சார்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா கொரியர் சார்ஜ் 120 ரூபா வருது. அவங்க வேணான்னு சொல்லிட்டாங்கன்னா திரும்பி வர்ற சார்ஜ் 120 ரூபா ஆகுது. அதனால் வந்து சிஓடி பண்ணுற மாதிரி இருந்தால் 80 ரூபா எக்ஸ்ட்ரா.
250 ரூபா.
நம்ம இப்போ 500 ரூபா பீஸ் அப்படின்னா ஒரு 100 ருபீஸ் வந்து அட்வான்ஸாக பே பண்ணுற மாதிரி வரும். 1000 ருபீஸ் பீஸ்னால்.
ஆனைமலைக்கு
ஆனை காட்டுல நீ இந்த சேலை கட்டி வந்து அந்த சேலை வந்து அப்படிங்கிற துவைக்க வேற முடியாதா? ஏன் துவைக்கலாம் அதெல்லாம்.
போகாது, ஒட்டிக்கும்.
ஒட்டிக்குமா?
யானை சாணி ஒட்டிக்குமா?
சாணி பேண்டு விட்டுருமா? ஆனை வந்து சரி போகாட்டி பார்க்கலாம், துவைச்சு பார்க்கலாம், இன்னைக்கு போயிட்டு வந்தே பார்க்கலாம். சரி அம்மாட்ட பாய் சொல்லு.
பாய், பார்த்து போங்க. போயிட்டு ஃபோன் பண்ணுங்க. அவ்வளோ பின்னாடி வந்தேன் வரேன். மகிழினி கிட்ஸ் சார்லையும் வேலையை பார்த்துட்டு கீழே வந்து ரெடி ஆகிட்டு இருந்தாங்க. அத்தை மாமா பாப்பாவை கூட்டிகிட்டு கொஞ்சம் முன்னாடி வந்து கிளம்பிட்டாங்க. நாங்கள் ரெடி ஆயிடுச்சான்னு சொல்லி பார்த்துட்டு கால் பண்ணுறோம், அதுக்கப்புறம் வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் வந்து மழை நமக்கு ஆப்போசிட்டாக வந்து சரியான மழை வர ஆரம்பிச்சிருச்சு. மணி நான் அன்றைக்கி லீவ் போட்டதே வேஸ்ட்டு, பேசாமல் நான் டியூட்டிக்காச்சும் போயிருப்பேன்ல அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட்டுட்டு உட்காந்துட்டு பார்த்துட்ருக்காரு. என்ன பண்ணிருப்பா?
நான் வாட்டி வேலைக்காவது போகிறேன்.
மழை வேறு பயங்கரமாக பெய்யுது. அத்தை மாமா பாப்பா வேறு கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. ஏன்னா அந்த சைடில் வீடெல்லாம் மேக்ஸிமம் இருக்காதுங்க. யாராச்சும் 1-2 வீடு தான் இருக்கும். ஏன்னா மலை அடிவாரம், யானை ஃபுல்லாக அங்கே வரும் அப்படின்றனால அவர் மகிழினி வேறு என்ன பண்ணுதுன்னு தெரில, அழுதுகிட்டு இருந்துச்சு அப்படின்னா நான் அது வேறு நச நசன்னு இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு பார்த்துக்கிட்டு இருக்காரு. சரி, கோயிலுக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி ஃப்ளாக் டிஷர்ட் வேறு வந்துருந்துச்சுங்க. அதை லான்ச் பண்ணாமையே இருந்தோம். லாஸ்ட் டைமே வந்து ரீபப்ளிக் டேக்கு வந்து நம்ம எடுத்திருந்தது ஒரு 3 டேஸ்க்கு முன்னாடி தான் எடுத்திருந்தோம். ஸோ வந்து கொரியர் வந்து போய் சேர லேட் ஆகுது அப்படின்ற மாதிரி கஸ்டமர் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் இண்டிபெண்டன்ஸ் டேக்கு வந்து ஒரு 10 டேஸ்க்கு முன்னாடி எடுத்துகிட்டு வந்து லான்ச் பண்ணலான்னு சொல்லி தான் லான்ச் பண்ணியிருந்தோம். எனக்கு மோரார்லெஸ் பீசஸ் வந்து இதில் வந்து சோல்ட் அவுட்டு. பட் வந்து இன்னும் கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் இருக்குது. யாருக்காச்சும் வேணும் அப்படின்னா நம்மளோட வெப்சைட்லேயும் வாட்ஸ்அப்லேயும் நீங்கள் கூட ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த ஃப்ளாக் டிஷர்ட் ஒரு டிஷர்ட் வந்து 179 free shipping all over India வந்து பண்ணிகிட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு யாருக்காச்சும் வாண்டட் இருந்துச்சு அப்படின்னா நம்ம வெப்சைட் ஆர் வாட்ஸ்அப் ரெண்டுலேயுமே நீங்கள் விசிட் பண்ணி வாங்கிக்கலாம்.
அந்த லாஸ்ட் போகிறோமா?
போனதே இல்லை இது வரைக்கும், சத்தியமாக போனதில்லை. இத்தனை வருஷமா இருந்திருக்கேன், நீயாவது பரவாயில்ல, நான் இத்தனை வருஷமா இருந்திருக்கேன் போனதில்லை.
நானும் தான் போனேன். சதான் இன்னைக்கு லீவ் போட்டு போறல என்னென்னவா? இந்தா நம்ம தோட்டத்தை தாண்டி போகிறோம்.
இதான் நம்ம தோட்டத்துக்கு போகிற வழி.
ஸோ இப்போ தோட்டத்தை தாண்டி போயிட்டு இருக்கோம்.
வேறு எத்தனை ஃபர்ஸ்ட் இந்த வழியா போவாங்க, இப்போ அந்த வழியா போகிறாங்க.
யார் சின்ன பிள்ளையில தூக்கிட்டு கூட. அப்படியா? இப்போ நம்ம போகிறது எல்லாமே யானைக்காடா?
Deep forest,
Deep forest, deep forest green அப்படின்னு ஒரு கலர் போட்டிருந்தேன். யாருங்க எல்லாம் சோலாரு யானை.
டீப் ஃபாரஸ்ட்ல தான் போக போகிறோம்.
இதுலேருந்து இன்னும் உள்ளே போயிட்டே இருக்கணும். ஐயோ மழை பெஞ்சு வழுக்குது கன்றாவி.
இன்னைக்கு மட்டும் தான் அந்த கோயிலுக்கு வர முடியும். மித்த நாட்கள்லாம் கொஞ்சம் யாருமே இருக்க மாட்டாங்க.
ஏன் யாரும் வரமாட்டாங்க.
ஆமாம்.
வருஷத்துக்கு ஒரு நாள் இந்த சாமிக்கு வந்து.
ஏய், ஒரு தாத்தா யானை மிதிச்சு செத்தார்ல ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி, இந்த தோட்டம் தான்.
ஆமா ஆமா, இந்த தோட்டமா?
அங்கனக்குள்ள அந்த தோட்டத்தை காட்டுறேன்,
ஏய் எங்க அம்மாங்க தோட்டம் எதுன்னு சொல்லி காட்டுமணி, நான் பார்த்ததே இல்லை.
காட்டுறேன்.
இன்னைக்கு உண்மையா நீ லீவ் போடல அப்படின்னா நான் வந்திருக்க மாட்டேன்.
மழை வருது, மழை வருது,
மழை வருது, இன்னொன்று நான் வந்திருக்கவும் மாட்டேன்.
தாண்டி போகணும்.
வந்துட்டோமா கோயில்கிட்ட?
தெரியலையே.
வந்துட்டோம் தான் நினைக்கிறேன்.
இல்லை இல்லை இல்லை, இன்னும் போகணும் போகணும் போகணும். இந்த தோட்டத்துல
யானை மிச்சு ஒரு தாத்தா இருந்தாரு. ஐயோ இதுல எல்லாம் யானை வரக்கூடிய இடம் தான்.
இப்போ வராது.
இப்ப மழை வேற பெஞ்சிருக்கே.
ஐயோ பா, இங்கே பாரு,
இல்லை கீழே போட்டுறாத மணி.
வலிக்குது.
கோயில் வந்து இந்த இவங்க தோட்டத்தை தாண்டி பின்னாடி தாங்க இருக்குது. கோயில் சாமி கும்பிட்றாங்க அப்படின்றனால அந்த தோட்டத்துக்காரங்க வந்து அந்த சோலார் எல்லாமே வந்து ஓப்பன் பண்ணி விட்டுருக்காங்க. ஒவ்வொரு இடத்துக்கு ஒவ்வொரு சோலார் மாதிரி போட்டிருக்காங்க, கேட் மாதிரி. ஏன்னா இவங்க தோட்டமும் அடுத்த கொஞ்சம் ஒரு 2 அடி தள்ளி வந்து ஃபாரஸ்ட் அப்படியே ஃபுல்லாக வந்து ஆரம்பிச்சிருது மலை அடிவாரம். இப்போ மலை அடிவாரத்தில் இருக்க ஒரு கோயிலில் தான் வந்து கெடா வெட்டு விருந்து. இனி இவங்க தோட்டத்துலலாம் ஏகப்பட்ட சேதாரம் பண்ணிருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. எங்கள் தோட்டத்துக்காரங்க யார் அப்படின்னா மணியோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் அந்த அண்ணா. வரையில் வந்து பேசிட்டு வந்தோம்.
அட்வென்ச்சர் இன்னும் அதிகமாக இருக்குன்னு நினச்சியா? ஆ, எப்படி இருக்கு? ம்
இதுக்கு அங்கிட்டு தோட்டம் இல்லை, காடா?
ம் ஆமாம், அவ்வளோதான். இது ஃபுல்லாக ஃபாரஸ்ட். ம், உன் கால் தடம் வேணா இருக்கும்.
இன்னைக்கு ஆள் இருக்கனால இருக்காதா?
ம். ஏய்,
இந்த சாமிக்கு தாங்க இப்போ வந்து கிடா வெட்டினாங்க. இந்த சாமி பேர் வந்து சாத்தாரப்பன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சாமியே ஆக்சுவலாக யானை மேலே தான் அந்த காவல்கார தெய்வம் வந்து உட்காந்துருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நான் இங்கே வந்தது கிடையாது. அத்தை வந்து சரி இந்த வருஷம் சும்மா போவோம் வாங்க அப்படின்னு சொன்னதுனால தான் நாங்களும் வந்து வந்து பார்த்துட்டு யானை கீனை வருமோ அப்படின்னு சொல்லி தான் நினச்சோம். பட் வந்து யானைலாம் எதுவும் வரல. நாங்கள் உட்காந்துருக்கோம் பார்த்தீங்களா, இதுக்கு டேரக்ட் பின்னாடி வந்து பெரிய ஒரு பள்ளம் மாதிரி இருக்கும். அதில் தான் அவ்வளோ யானை இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. எங்கள் தாத்தாவோட புளியந்தோப்பு ஒன்று வச்சுருந்தாங்க. அது பார்த்திங்கன்னா இந்த கோயில் பேக் சைட்லேருந்து கொஞ்சம் தூரத்துலேருந்து ஆரம்பிக்குது. அதுலேருந்து கொஞ்சம் தூரம் ஃபுல்லாகவே இருக்கும். தாத்தா வந்து அவர் இருக்க காலத்துலேயே வந்து அந்த தோப்பு வந்து விற்றுட்டாரு. ஏன்னா அப்போல்லாம் யானை இல்லை. பட் வந்து வேணாம் பார்க்க முடியாது, நீங்கள் இவ்வளோ தூரம் யாரும் வரமாட்டீங்க அப்படின்றனால தாத்தா அப்போ இருந்த ஒரு ஸ்டேஜில் வந்து விற்றுட்டாரு. பட் வந்து இப்போ வரைக்கும் இருந்துருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதை நம்மளால் போய் வந்து பார்த்துருக்க முடியாது. அது நல்லதாக போச்சு அப்படின்ற மாதிரி வந்து மணியும் சொல்லிட்டு இருந்தார்.
பக்கத்தில் இருக்காங்களா தெரியல.
இந்த மாதிரி வாண்டுகளாக இருக்குது.
ம்.
ஆனால் யானை அப்படியே போயிருமாமா. ரிட்டன் திரும்பி நாங்களும் வந்து வந்துட்டோம். வந்தோடனே மகிழினி சும்மா இருக்காமல் நாங்கள் யானை மலைக்கு போனோமே அப்படின்னு சொல்லி ரித்வின்ட்ட வந்து வெறுப்பேற்றி விட்டுட்டா.
சரி, நாளைக்கு கூட்டு போறேன். நான் நாளைக்கு நீ உன்னை கூட்டு போறேன்.
பாப்பா, நீ இதெல்லாம் சொல்லி கொடுத்த.
நாளைக்கு உன்னை கூட்டு போறேன் சாமி.
இந்த பிள்ளை தான் சொல்லி கொடுத்தது.
வா பாத்தாங்க பாத்தாங்க வா வா, என்ன பெத்த அழகி வாடி.
நீ தான் சொல்லி கொடுத்த, நீ தான் இப்போ ஏமாத்தி வா. அவனை தோட்டத்தை வரைக்காச்சும் கூட்டிகிட்டு போயிட்டு வா.
நாளைக்கு நாளைக்கு தோட்டத்துக்கே போனா கூட நேரத்துக்கு வந்துடும் ஆனை. பேசாம இரு. நீ அழுவா சாமி.
எங்கே போகிறீங்க? யானைமலை யானை பார்த்துட்டு ஃபோட்டோ எடுத்துட்டு வாங்க. யானை கூட செல்ஃபி எடுத்துட்டு வாங்க.
பம்பர கட்ட.
ரித்வின் வந்து நைட் ஒரு சிறப்பான ஒரு சம்பவம் ஒன்று பண்ணி வச்சிட்டாங்க. இந்த உண்டியில் டேபிள் வச்சுருந்தோம். பட் வந்து வண்டி ஓட்டுற மாதிரி உருட்டி உருட்டி விளாண்டுட்டு இருந்தவன் உண்டியல் வந்து ஆக்சுவலாக ஃபுல்லாகிருச்சு. இன்னும் கொஞ்சம் கேப் இருந்துச்சு. அந்த காயின்ஸ்லாம் முடிஞ்சது, அந்த இடம் முடிஞ்சதுக்கப்புறம் இதை உடச்சி என்ன அப்படின்ற சொல்லலாம் அப்படின்னு தான் இருந்தோம். பட் வந்து அதுக்கான டைம் ஓவர் போல். இந்த உண்டியல் உருட்டி விளாண்டுட்டு இருந்தவன் டம்முன்னு கீழே வந்து விழுந்து உண்டியல் உடஞ்சிருச்சு. இதுக்கு ஒரு பெரிய ஸ்டோரியே இருக்குது. என்னென்னா, நாங்கள் மேரேஜ் ஆகி 1 வீக் என்னமோ சம்திங் திருப்பூருக்கு நாங்கள் போயிருக்கையில் மொத மொத மணி எனக்கு வாங்கி கொடுத்த ஒரு உண்டியலுங்க. இந்த உண்டியலுக்கான ஒரு ஸ்டோரி வந்து கொஞ்சம் பெருசுங்க. இந்த உண்டியலை கொஞ்ச நாள் நாங்கள் வந்து யூஸ் பண்ணாமல் தான் இருந்தோம். அதாவது வந்து நாங்கள் திருப்பூரில் இருக்கையிலெல்லாம் எங்களோட வீட்டு திங்ஸ் எல்லாமே வந்து குவார்ட்டர்ஸில் கொண்டு போய் வச்சுருந்தோம். அப்போ அந்த உண்டியலும் சேர்ந்து குவார்ட்டர்ஸ்குள்ளே போய் மாட்டிக்கிச்சு.
இங்கேயும் வந்ததுக்கப்புறமும் இந்த திங்ஸ் வந்து திருப்பூர்லேயே தான் இருந்துச்சு. பாப்பா பிறந்து நாங்கள் இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் வீட்டை ஒன்ஸ் வந்து அம்மா வீட்டில் இருக்க திங்ஸ் எல்லாமே க்ளீன் பண்ணையிலேருந்து அந்த உண்டியல் வெளியே வந்துச்சு. இப்போ ஜஸ்ட்டு ஒரு 8 மாதம், 8 to 9 மாதமாக தான் இந்த உண்டியலில் வந்து காசு வந்து போட்டுட்ருக்கோம். பட் வந்து இந்த காசு வந்து எவ்வளோ வருதோ அதை அப்படியே வந்து கோயிலுக்கு கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி தான் 2 பேர் சேர்ந்து தான் வந்து போட்டுட்ருந்தோம். ருத்தினும் ரொம்ப ஆர்வமாக வந்து காசெல்லாம் எடுத்து போடுவான். பட் வந்து உண்டியல் உடஞ்சோன்னா அடிச்சிடுவோமோ அப்படின்ற பயத்தில் அமைதியாக உட்காந்துட்டான். சரி விடுடா, உண்டியல் ஃபுல்லாயிருச்சு, அது நீயின்னு இல்லை, நாங்களே யாராச்சும் ஒரு ஆள் எடுத்திருந்தாலும் கீழே விழுந்து உடஞ்சிருக்கோம், சரி விடு தம்பி அப்படின்னு சொன்னனால கொஞ்சம் நார்மல் ஆகிட்டான். காசெல்லாம் மணி எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி கையோட எண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி தான் எண்ணிட்டுருக்காரு. ஒரு தோராயமாக ஒரு 2000 ரூபா இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் எஸ்டிமேட் போட்டேன். பட் வந்து எவ்வளோ வரப்போகுது அப்படின்றது தெரியல. 5 ருபீஸ் காயின்ஸ் தான் ரொம்ப இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா பெருக்கிட்டு இருந்தாங்க. பாப்பாட்டையும் வந்து 2 ருபி காயின்லாம் எடுத்து வைப்பப்பா அப்படின்னு சொன்னனால அவளும் ஒன்று ஒன்றா எடுத்து வைக்கிறா. அத்தை வந்து நோட்டெல்லாம் எண்ணி தனியாக எடுத்து வச்சு கொடுத்துட்டாங்க.
தம்பிதே பாவமாக பார்க்குறேன், தள்ளி விட்டு உடச்சிட்டுமே
சரி விடு, இதுக்கு
அப்படின்னு நினச்சி தம்பி பாவமாக பார்க்குறேன்.
இனிமேல் பண்ணக்கூடாதாங்க. அப்பா பாரு கணக்கு போட்டு முடிச்சிருக்கு, எவ்வளோ வருதுன்னு. ஒரு 2000 வருமா? கவரையும் தூக்கி போட்டீங்கன்னா அவ்வளோதான். வேகமாக கணக்கு போடுது.
1661 ரூபா.
2000 கூட வரலையா? என்னடா 8 வருஷமா சேர்த்து ஒரு 2000 கூட வரல.
1661 ரூபா. பூரா காயின் பிக் வெயிட்டு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் எண்ட் பண்ணிக்கிறேன். லாஸ்ட்டு ஒரு சரியாகவே வீடியோவும் நம்ம போட முடியல. நான் இப்போ தரேன் அப்படி தரேன் அப்படின்னு சொல்லி என்னால் கமிட்மெண்ட்டும் தர முடியல. ஏன்னா இங்கே மகிழினி கிட்ஸாக இருக்குது, ஒர்க்குக்கு வந்துட்டுருக்காக்கா கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ, அதனால் வந்து இனிமேல் வரல அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அந்த ஒர்க்கையும் சேர்த்து நானே பார்க்குறனால தான் என்னால் லாங் வீடியோவும் ஃபோக்கஸ் பண்ண முடியல. மணி வந்து ஒரு நாள் டியூட்டி, ஒரு நாள் ரெஸ்ட்டு. ஸோ அவர் ரெஸ்ட் அன்னைக்கும் அவருக்கும் நல்ல வேலை. டியூட்டிக்கு போயிட்டார் அப்படின்னா நம்ம மகிழினி கிட்ஸ் வேர்க்கு என்கொயரிக்கு ரிப்ளை பண்ணி கையோட ஆர்டர் நம்ம தான் எடுத்து பேக் பண்ணுற மாதிரி இருக்குது. ஈவினிங் வர பொண்ணு மட்டும் ரெகுலராக வந்து வந்துட்டுருக்காங்க. ஈவினிங்க்கு மேலே தான் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்க மாதிரி இருக்குங்க. அதான் முடிஞ்ச அளவுக்கு வந்து நான் மினி விளாக்ஸ் வந்து நிறைய தரேன். லாங் வீடியோ வந்து வீக்லி வந்து ஒரு 2 டைம்ஸ் ஆச்சு கொடுக்க ட்ரை பண்ணுறேன். ஸோ வந்து இதுதான் என்னோடய கரண்ட் சுச்சுவேஷன். யாரும் வந்து தவறாலாம் எடுத்துக்க வேணாம். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்ல நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தொடர்ந்து உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்ஸ் நீங்கள் தருவீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ ப்ளீஸ் உங்களுக்கு நம்ம சேனல் வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. எங்கள் வீட்டு குட்டீஸுங்க பண்ண வேலை உண்டியல் உடைச்சாங்க. நீங்கள் இந்த மாதிரி ஏதாச்சும் சேவிங் பண்ண அமௌண்ட்டை பிள்ளைங்க ஏதாச்சும் உடச்சிருக்கா, நீங்கள் எப்படி ரியாக்ட் பண்ணீங்கன்றதை கமெண்ட்ஸில் மறக்காமல் சொல்லிட்டு போங்க.